இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கும், குறிப்பாக கொழும்பு வாழ் தமிழ் மக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். என்னுடைய பெயர் ஜே.ஜி. ஸ்டீபன். கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே போட்டியிடுகிறேன். இப்போது இந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலுக்கான அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் நிறைவுக்கு வந்துள்ளன. இது நீங்கள் அறிந்த விடயம். குறிப்பாக தனித்தமிழ் அணியாக நாங்கள் இந்த தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றோம். தமிழர் உரிமையை வென்றெடுப்பதற்கும் எமக்கான சலுகைகளை நாமே பெற்றுக்கொள்வதற்கும் இந்த அணி திடகாத்திரமாக ஒரு சிறந்த அணியாக, தனித்தமிழ் அணியாக களமிறங்கி இருக்கிறது. KT Gurusamy தலைமையிலே இந்த அணி இறங்கியிருக்கிறது. இந்த அணியே எதிர்வரும் காலங்களில் தலைநகரின் ஒரு தலைமையை உருவாக்குவதற்கான, தலைநகர் தமிழர்களுக்கான தலைமையை உருவாக்குவதற்கான அணியாக விளங்கப் போகிறது என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. ஆகவே அதற்கான அடித்தளத்தை நாங்கள் இப்போது விட்டிருக்கின்றோம். ஆகவே தனித்தமிழ் அணிக்கு கொழும்பு வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அடுத்தவருக்கு வாக்களித்துவிட்டு, குறிப்பாக பெரும்பான்மை கட்சிகளுக்கு வாக்களித்துவிட்டு நாங்கள் கையேந்தி நிற்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. எமது உரிமைகளை, எமது சலுகைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். அதற்காக தனித்தமிழ் அணியாக களமிறங்கி இருக்கும், லந்தர் சின்னத்திலே களமிறங்கியிருக்கும் சுயேட்சை குழு 4 ஆதரித்து அதற்கு வாக்களிப்பீர் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.